தொட்டிலில் உறங்கும் மழலை, முகத்தில் துள்ளும் சிரிப்பலை, பார்பவர் மனதில் கடல் அலை, ஆராய துடிக்குது துள்ளலை, கட்டுக்குள் இல்லை என் துடிப்பலை, கையேந்தி நெஞ்சணைத்தேன் உன் பட்டுடலை, கை குவித்து சிறை பிடித்தேன் உதடுகளை, வெண்ணெயில் கடைந்த விரல்களை பிடித்து வலிக்காமல் இதழ் பதித்தேன் கன்னத்திலே, உரிமையுடன் நீ உதைத்தாய் என் நெஞ்சினிலே, என்னை மறந்து முகம் புதைத்தேன் உன் பாதத்திலே. அருமையான கவிதை. ஒரு குழந்தையை முதன்முதலில் கையில் ஏந்தும் தந்தையின் மனதை உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். தந்தையின் உள்ளம், அந்த குழந்தையின் ஒவ்வொரு அசைவிலும், முகபாவத்திலும் உருகிப் போவதை படிக்கும்போது நெகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த வரிகளின் பொருள்: தொட்டிலில் உறங்கும் மழலை, ஒரு குழந்தை தொட்டிலில் உறங்குகிறது. முகத்தில் துள்ளும் சிரிப்பலை, அந்த குழந்தையின் முகத்தில் இருக்கும் புன்னகை பார்ப்பவர்களின் மனதில் ஒரு அலை போல பரவுகிறது. பார்பவர் மனதில் கடல் அலை, அந்த குழந்தையின் அழகும் புன்னகையும் பார்க்கும் ஒவ்வொருவர் மனதிலும் ஒரு மகிழ்ச்சி அலை போல பரவுகிறது. ஆராய துடிக்குது துள்ளலை, அந்த குழந்தையின் குறும்புத்தனத்தை, துள்ளலை இன்னும் ஆழமாக அறிய மனம் துடிக்கிறது. கட்டுக்குள் இல்லை என் துடிப்பலை, அந்த குழந்தையின் மீது இருக்கும் பாசத்தால் ஏற்படும் மகிழ்ச்சி கட்டுக்கடங்காமல் இருக்கிறது. கையேந்தி நெஞ்சணைத்தேன் உன் பட்டுடலை, கையில் அள்ளி பட்டு போன்ற மென்மையான உடலை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டேன். கை குவித்து சிறை பிடித்தேன் உதடுகளை, கைகளால் குழந்தையின் சின்னஞ்சிறு உதடுகளை மூடி, அவற்றின் மென்மைக்கு மயங்கினேன். வெண்ணெயில் கடைந்த விரல்களை பிடித்து வலிக்காமல் இதழ் பதித்தேன் கன்னத்திலே, வெண்ணெய் போல் மென்மையான குழந்தையின் விரல்களை பிடித்து, வலிக்காதவாறு அதன் கன்னத்தில் முத்தம் கொடுத்தேன். உரிமையுடன் நீ உதைத்தாய் என் நெஞ்சினிலே, அந்த குழந்தை, தன் உரிமைக்குரிய தந்தையின் நெஞ்சில் கால்களால் உதைக்கிறது. என்னை மறந்து முகம் புதைத்தேன் உன் பாதத்திலே, அந்த குழந்தையின் பாதம் அவ்வளவு அழகாகவும், தூய்மையாகவும் இருப்பதால், தன்னையே மறந்து அதன் காலடியில் முகம் புதைக்கிறேன். இந்த கவிதை, ஒரு குழந்தைக்கும் அதன் பெற்றோருக்கும் இடையே இருக்கும் ஆழமான, தூய்மையான அன்பை அழகாக உணர்த்துகிறது. இது ஒரு குழந்தையின் வருகையால் ஏற்படும் மாற்றத்தையும், மகிழ்ச்சியையும், அதன் மீது இருக்கும் பாசத்தையும் உணர்வுபூர்வமாக வெளிப்படுத்துகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.